அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள், குணாதிசயங்கள், குணநலங்கள், வாழ்க்கையின் முன்னேற்றங்கள் இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அஸ்வினி நட்சத்திரத்துடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே வானமண்டலத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்களை வச்சு தான் நம்ம நட்சத்திர மண்டலங்களை தீர்மானிக்கிறோம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை முதன்மையான நட்சத்திரமாக வர்றது அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வருவார். கேது பகவான் ஞானத்தை குறிக்கக்கூடிய கடவுளாக கருதப்படுகிறது. இங்கே அமரும் பொழுது, அதாவது மேச ராசியில இவர் அமருவார். மேச ராசிக்கான அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான் மேச ராசிக்கான அதிபதியாக வருவார். செவ்வாய் பகவான் முருகனுடைய ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. செவ்வாயை தான் சேயோன் என்கின்ற முருக கடவுளாக நாம் பார்க்குறோம். இப்போ ராசி மண்டலத்தை முந்நூற்றி அறுபது டிகிரியாக நம்ம பிரிக்கும் பொழுது மேச ராசிக்கு முப்பது டிகிரி அப்படிங்கிறது வருது. அதில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கான டிகிரி அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு பாகை இருபது கலை அப்படிங்கிறதுல அங்கம் வகிக்குது. அப்போ இந்த பதிமூணு பாகை இருபது கலையில் நாலு பாதங்களும் அடங்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்களும் அடங்கிறது. இந்த நான்கு பாதங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு அப்படிங்கிற நிலைகள்ல இருக்கு. நான்கு பாதத்தையும் கணக்குப்படி பார்த்தோம்னா முதல் பாதம் மேச ராசியிலேயே வரும். அப்போ மேச ராசியில முதல் பாதம் வரும்பொழுது இதனுடைய குணங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே நான்கு பாதங்களும் மேச ராசியின் குணங்களை ஒத்து தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு பாதங்களும் நவாம்ச கட்டங்களுக்கு மாறும் பொழுது அதனுடைய குண நலன்களில் சிறிது மாற்றம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இரட்டையர்களாக பிறந்த குழந்தைகளுக்கான வர சூட்சும விதிகளும் இதுதான். அப்படிங்கும் பொழுது முதல் பாதம் அப்படின்னு பார்த்தோம்னா கேது, அதாவது நட்சத்திர அதிபதி கேது, அடுத்து ராசி அதிபதியான செவ்வாய், அப்போ அங்கு அமர்ந்திருக்கிற சந்திரன், இந்த மூன்று கிரகங்களின் கூட்டு கலவையான சிந்தனைகள் அவர்களிடம் இருக்கும். இந்த மூன்று கிரகங்களின் காரகத்துவங்களும் கண்டிப்பாக முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த முதல் பாதத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பாகையில் வந்து சூரியன் உச்சமடைவார். அப்படிங்கும் பொழுது அரசு கிரகமாக தீர்மானிக்கிறதுலையும் அஸ்வினிக்கு முக்கிய பங்கு முதல் பாதத்திற்கு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சூரியன் வருவார். சூரியன் ஒரு அரசு கிரகம் அப்படிங்கும் பொழுது சூரியனுடைய குணநலங்கள் அதிகமாகவே முதல் பாதத்திற்கு இருக்குங்க. இரண்டாவது பாதம் எங்க அமருது அப்படின்னு பார்த்தோம்னா நவாம்சத்துல ரிஷப ராசிக்குள்ள இரண்டாம் பாதம் வரும். இந்த ரிஷப ராசிக்குள்ள வரும் பொழுது கணக்கீடு பார்த்தோம்னா, அதாவது நட்சத்திர அதிபதி ராசி அதிபதி சுக்கிரன், நட்சத்திர அதிபதி கேது, சந்திரன். சந்திரன் இங்கே வந்து உச்சம் பெறுவார். ரெண்டாவது பாதத்தில் செவ்வாயுடைய குணநலங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும், சுக்கிரனுடைய குணநலங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த வித்தியாசங்கள் அப்படின்னு நம்ம சொல்றது. அதாவது இங்கே வந்து முதல் பாதத்தில் பிறந்தவங்கள கொஞ்சம் வந்து பேச்சு வழக்கில் நாம் ஒரு பத்து வார்த்தை பேசணும்னா கூட அதை உள்வாங்கி கிரகிச்சுக்கிட்டு மெதுவாக அந்த பத்து வார்த்தைக்கு ஒரு பதில் மட்டும் சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் ரெண்டாம் பாதத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அதிகமான நண்பர்கள் வட்டம் கண்டிப்பாக இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் இவர்களுடைய பேச்சு நல்ல சிறப்பாகவும் எளிமையாகவும் கண்டிப்பாக மற்றவங்களை கவர்ற அளவுக்கு பேசுவாங்க. இந்த குணநலங்கள் கண்டிப்பாக இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் பாதம் எங்கே அமருது அப்படின்னு பார்த்தோம்னா நவாம்ச கட்டத்தில் மிதுன வீட்டில் அம அமரும். மிதுன வீடு யாருது அப்படின்னா புதனுடைய வீடு அப்படிங்களாம். இங்கே அதே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக குடிக்கொள்ளும் இடமாக மூன்றாம் பாதம் அமரும் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய பேச்சுக்கள் அதிகமாக வெற்றியை தேடித்தரக்கூடிய சிந்தனையாகவும் பேச்சாகவுமே இருக்கு. அப்போ இங்கே யாரெல்லாம் இதுக்கு கலவையாக வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரநாதனான கேதுவும் இங்கே சம்மந்தப்படுறாரு, முதல்ல உட்கார ராசி அதிபதியான செவ்வாயும் சம்மந்தப்படுறாரு, சந்திரனும் சம்மந்தப்படுறாரு, புதனும் சம்மந்தப்படுறாரு. அப்படிங்கும் பொழுது இந்த கலவைக்குரிய குணங்கள் இவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வகைகளில் தான் ஒவ்வொரு பாதத்திற்குமான ஒரு வித்தியாச கணக்கு வருது அப்படிங்கலாம். அதே போல் அஸ்வினி நட்சத்திரத்துடைய நான்காம் பாதம் நவாம்சத்தில் எங்கே அமருது அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசியில் அமரும். இங்கே கடகராசின்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் இங்கே ஆட்சி அப்படிங்கிற நிலையை பெறாரு. அப்படியே ஆட்சிங்கிற நிலையை பெறும் பொழுது நான்காம் பாதம் மிகச்சிறந்த ஒரு அமைப்பை பெறுது அப்படின்னு சொல்லலாம். நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது தாய்க்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குறாங்க. இவங்களுடைய கேது தசை முடிகிறவர்களுமே தாய்க்கும் தன் குடும்பத்திற்கும் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் கூட இவர்கள் அதிகப்படியான தாய் பாசத்தை பெறுகிறார்கள், தாய் மேல் அதிகம் பாசமுடையவர்களாகவும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற நிலையில இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை முறை இருக்குது. இதை நாம் தனித்தனியாக பார்க்கும் பொழுது ஒரு குழப்பமாக இருக்கும். உங்களுக்கு இதை நான் பொதுவான ஒரு விரிவான முறையில் நான் உங்களுக்கு இந்த ராசியுடைய அமைப்புகள்லாம் சொல்கிறேன். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தோம்னா உடைபடாத நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமாக வருது. இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா அஸ்வினி குமாரர்களை முக்கியமாக சொல்லப்படுது. இவர்கள் வந்து மருத்துவத்துறையை சேர்ந்த ஞானிகள் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. இவர்கள் பார்த்தோம்னா இரட்டையர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதிகமாகவே இரட்டையர்கள் பிறக்கக்கூடிய நட்சத்திரமாகவும் அஸ்வினி தான் இருக்குது. காரணம் அஸ்வினி குமாரர்கள் இரட்டையர்கள் அப்படிங்கிறதுனால. இதனுடைய நட்சத்திர வடிவமைப்பு அப்படின்னு நாம் பார்த்தோம்னா குதிரையுடைய ஆண் குதிரையை ஒத்து போகிற வடிவமைப்பில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. இதனுடைய கணம் அப்படின்னு பார்த்தோம்னா தேவ கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருக்குது.
எட்டி மரத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு முறையாவது எட்டி மரத்தை வச்சு தண்ணி ஊற்றுறது இவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு முறை தண்ணி ஊற்றுறதோட விடக்கூடாது, அந்த மரம் ஓரளவுக்கு வளர அளவுக்கு இவங்க பயன்படுத்தினாங்கன்னா அந்த மரம் போல் இவர்களுடைய வாழ்க்கையும் வளர்ச்சியும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிற நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அஸ்வினி குமரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் மருத்துவத்தில் மிகச் சிறந்தவர்களாக அந்த காலகட்டத்தில் விளங்கி இருக்கிறாங்க. இவர்கள் ஒரு மருத்துவ குடுவியோடு எப்பொழுதுமே இருப்பாங்க. அந்த மருத்துவ செயல்பாடுகள் மூலமாக இருக்கிறனால தான் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிக பேர் மருத்துவர்களாக திகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவத்துறையில் இல்லைனாலும் கூட மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் அதிகமான ஒரு புரிந்துணர்வோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் யாருக்காவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தா கூட இவங்க எதையாவது சொல்லி திருநீர் விரதங்களுக்கு இட்டு விட்டாங்களா கூட அவர்களுடைய நோய் தீரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதே போல் பார்த்தோம்னா அஸ்வத்தாமனும் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் பிறக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா மகாபாரத போரில் அதிகமான பங்கெடுத்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான ஞானமுடையவர் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து கலைகளையும் கற்று தேர்ந்தவர் அப்படிங்கிறன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே ஞானக்காரகன் நட்சத்திரம் இல்லைங்களா, அஸ்வினியை ஞானக்காரகன் அழைக்கிறது அதனால தான். அனைத்து கலைகளையும் விளையாட்டுத்துறையாகட்டும் மருத்துவத்துறையாகட்டும் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்று வெற்றி அடையக்கூடிய சூழலை ஏற்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நகுலன் சகாதேவன் இவர்கள் இருவரும் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சகாதேவன் முக்காலத்தையும் ஜோதிடத்துறையில் முக்காலத்தையும் உணர்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருக்காரு. இப்போ இவர்களுடைய வாழ்க்கை முறை குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஞானக்காரகன் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறனால இவர்களுக்கு ஞானம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனக்காரகன் ஞானக்காரகனின் நட்சத்திரங்களில் பயணிக்கும் பொழுது பிறப்பெடுக்கும் குழந்தைகளுக்கு அஸ்வினி நட்சத்திரம் அமையுது. அதனால் இவர்கள் போட்டி போடுவதில் வல்லவர்கள். அதாவது ஒரு முன்னேற்றத்தில் தான் எடுத்த முடிவுகளில் தான் வெற்றியடையக்கூடிய வேலைகளை செய்வதில் போட்டி போட்டு அந்த வெற்றி அடையக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கும், படபடப்பு கம்மியாக தான் இருக்கும், வேகம் அதிகமாக இருக்கும், அதிகமான மௌனங்களை வெளிப்படுத்துபவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நாம் பத்து விஷயம் பேசினாதான் அவங்க அதை உள்ளே வாங்கிட்டு ஒத்த விஷயத்தை வெளிப்படுத்துவாங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகளில் சிக்குபவர்களாக இருக்க மாட்டார். இவர்களுடைய குணம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இவர்கள் வெ எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக செய்வாங்க. அதனால் இவர்களுடைய நாம் செய்கிற விஷயம் கரெக்டு அப்படிங்கிறதுல பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அதே போல் உடல் வலிமையானவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி இருப்பாங்க. அழகானவர்களாகவும் வசீகரமானவர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னு பார்த்தோம்னா செவ்வாயுடைய ராசியில் அமையறாங்க இல்லைங்களா, அப்போ முருகன் அழகு. அப்போ முருகனுடைய வீட்டில் இருக்கிற இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க கண்டிப்பாக அழகானவர்களாகவும் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய குணம் நலமுடையவர்களாகவும் இருப்பாங்க அப்படிங்களா. நேர்மை அதிக அளவில் கடைபிடிக்கிறவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எக்காரணத்தை கொண்டும் தானும் நேர்மையிலிருந்து விலக மாட்டார், தான் கூட பழகிறவங்களும் அந்த நேர்மையிலிருந்து விலகி போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே நேரம் அப்படி விலகி போகிறவர்களை கண்டிப்பாக நண்பர்களாக இவர்கள் அருகில் கூட அண்ட விட மாட்டார்கள். அந்த அளவிற்கு இவர்கள் பிடிவாதம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். ஏன் இவர்களுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட வகையில் ஆளுமை திறன் அதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் உச்சமடைவார். சூரியன் வந்து ஒரு அரசு கிரகமாக பதி பார்க்கப்படுது. அப்படிங்கும் பொழுது இவர்கள் அரசு சார்ந்த துறைகளிலும் அதிகமாக வல்லுநர்களாக இருப்பாங்க. அதனாலேயே இவர்கள் ஆளுமை திறன் அதிகம் பெற்றவர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க அரசு துறையில் இல்லைனாலும் கூட அரசு சார்ந்த விஷயங்களில் அதிகாரம் செலுத்துபவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு தசா புத்தி இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கும் முதல்ல வந்து அந்த நட்சத்திர அதிபதியுடைய தசை தான் ஆரம்பிக்கும். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு கேது தசை தான் முதல் தசையாக வரும். சரிங்களா? அப்போது இந்த கேது தசை எப்படியெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு இருக்கும் அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா, பொதுவாகவே கேது தசைங்கிறது ஏழு வருஷத்தில் வருது. நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு கணக்கு இருக்குது. அதாவது ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் ஒரு வருட கணக்கு இருக்குது. அந்த கணக்கு இப்படி பார்த்தோம்னா ஏழு வருஷத்தை நம்ம ஒரு பாதியாக ஒரு மூணு வருடமாக கணக்கு எடுத்துக்குவோம். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைகள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு சிறு கஷ்டத்தை கொடுத்து பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்து பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கேது தசை தாய்க்கு ஒரு சிறு உடல் உபதைகளை கொடுக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்குது. அதே போல் இந்த குழந்தைகள் கேது தசை முடியும் வரையிலுமே சிறு சிறு உடல் உபதைகளால் பாதிக்கப்பட்டு பெற்றவர்களுக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியான சிக்கலையும் மன ரீதியான சிக்கலையும் கொடுத்து விடுது. கேது தசை முழுவதுமாக கடக்கும் வரையிலும் இந்த நிலைகள் இருக்கும் இவங்க குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரப்போகிற தசை அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர தசை. இருபது ஆண்டுகள் சுக்கிர தசை வரும். மூன்று வருடம் முடிவிலிருந்து கணக்கு பார்த்தோம்னா அவர்களுக்கு இருபத்தி மூணு வருஷம் முடிகிறவர்களும் சுக்கிர தசை இருக்கும் அப்படிங்களாம். அப்போ இந்த சுக்கிர தசை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகளை செய்ய போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே சுக்கிரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நிலைகளில் அமையணுங்க. நல்ல நிலையில் அமைஞ்சாதான் நாம் சொன்ன மாதிரி அவர்களுக்கான மருத்துவ கனவுகள் நிறைவேறும். ஒரு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். நல்ல படிப்பை கூட படித்து வெளியில் வரணும் அப்படின்னு கணக்கு போட்டோம்னா சுக்கிர தசை இவர்களுக்கு நல்ல நிலைகளில், அதாவது சுக்கிரன் மறைவில்லாமல், அசுபர்களுடைய கூட்டணி இல்லாமல், அசுப இடங்களில் இல்லாமல் இருந்தார்னா கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு உயர்வான இடத்துக்கு போகக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்துரும். பொதுவாகவே இந்த சுக்கிர தசை முடிகிறவர்களும் பார்த்தோம்னா இவர் ரொம்ப செல்ல பிள்ளையாகவே வீட்டுக்கு வளருவார். ரிஷபராசியில தான் சந்திரன் வந்து உச்சம் அடைவார். அதனால் இங்கே தாய் அன்பு இவர்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். சுக்கிர தசையில் தாயுடைய அன்பு அதிகப்படியாக கிடைக்கும்.
தாயுடைய அன்பு அதிகப்படியாக கிடைக்கிறதுனாலேயே சில குழந்தைகள் சுகபோக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு சில நிலைகளில் படிப்பை கெடுத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சுக்கிரன் அருமையாக இருந்துட்டாங்கனாவே இது ஒரு பதின் பருவம் அப்படின்னு சொல்லலாம். சுகபோகத்திற்கான அதிபதி சுக்கிரன். அப்போ இந்த பதின் பருவத்தில், டீனேஜ் பருவத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இல்லைன்னா அதிகமான நட்புகள், அதிகமான செலவுகள் செஞ்சு அதன் மூலமாக குடும்பத்திற்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ தெளிவாக முடிவெடுத்து தெளிவான சிந்தனையோட கண்டிப்பாக இந்த இருபது வருடங்கள், அதாவது இவருக்கு இருபத்தி மூணு வருடங்கள் முடிகிற வரலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக திட்டமிட்டு முன்னேறினா நல்ல ஒரு படிப்பு கிடைச்சிருங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிரும். ஏன்னா இது டீனேஜ் பருவம் அப்படிங்கிறதுனால சுக்கிரன் காதல் ஆசைகளை அதிகமாக ஏற்படுத்தி விடுவார். அப்போ இந்த காதல் ஆசைகளை அதிகமாக ஏற்படுத்தும் போது கவன சிதறல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதில் எல்லாம் கவனமாக இருந்தோம்னா பெற்றோர்களுக்கும் ஒரு நல்ல நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாங்க. ஏன்னா சுக்கிரன் தசை நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பையும் வீடு கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பையும் பெற்றவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். படிப்பை மட்டும் குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுப்பான் அப்படிங்கிற நிலைகளில் படிப்பில் மட்டும் கவனமாக இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய சாதனையாளர்களாக வரக்கூடிய அம்சங்களை இந்த இருபது வருட சுக்கிர தசை இவங்களுக்கு கொடுத்துருது. இப்போ இவங்களுக்கு அடுத்து வரப்போகிற தசை அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய தசை. அதாவது சூரிய தசை ஆறு வருடம் ஒரு மனிதருக்கு வருங்க. இவருக்கு இருபத்தி மூணு வருடத்திலிருந்து இருபத்தி ஒம்பது வருடம் வரையிலும் சூரிய தசை. இந்த தசை புத்தி காலகட்டங்கள் தான் இவருக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இருபத்தி மூணுக்கு பின்னாடி தான் நல்ல வேலை, நல்ல குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சூரியன் இந்த நட்சத்திரத்தில் உச்சமடைகிறதுனால இவர்களுக்கு பெரிய கெடுதலை இந்த நட்சத்திர அதாவது இந்த தசா புத்தி செய்து விடுவதில்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த தசா புத்தி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களுடைய ஆசை விருப்பங்கள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லிக்கிற நிலைகளை ஏற்படுத்தி கண்டிப்பாக தரும். முதல்ல வந்து சூரியன் நல்ல இடங்கள்ல இந்த தசை இருந்தால் தான் இவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு ஒரு அஸ்திவாரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு கரெக்டான வயசு அப்படிங்களாம். பொதுவாகவே இப்போ இருபத்தி மூணாக நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இருபத்தி மூணுலேருந்து இருபத்தொம்போது வயசு சொல்லியிருக்கோம். இதில் வந்து அவர்கள் பிறந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் பாதத்தில் பிறந்தவங்களுடைய கணக்குப்படி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நாம் வந்து ஒரு அப்ரோச்மெண்ட் கணக்கு ஒரு இருபத்தொம்போது வருஷத்தை சொல்கிறோம். இந்த கணக்கு இந்த பீரியட் தான் இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா திருமண வாழ்க்கையும் இந்த காலகட்டங்கள் அமையும். ஒரு வேலை கிடைப்பதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை மகன் உறவுக்கான ஒரு விரிச்சலை கூட ஏற்படுத்தக்கூடிய நிலைமையை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் நல்ல இடங்கள்ல அமர்ந்து நல்ல நட்சத்திர சாரங்களை பெற்றிருந்தார்னா கண்டிப்பாக ஒரு பெரிய வளர்ச்சிக்கு அடித்தளமிடும் விஷயமாக மாறிடும் இந்த சூரிய தசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்காரராக வருவார். இந்த ராசிக்கு ரொம்ப வேண்டிய நட்பு ராசியாகவும் இவர் தான் அமைவார். ஏன்னா சூரியன் இந்த இடத்துல உச்சமடைகிறதுனால இவர்களுடைய வாழ்க்கைக்கு அச்சாரமான இடம், அச்சாரமான தசை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த தசை இவர்களுக்கு வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தசையாக இருக்கும். தந்தை மகன் உறவுல சிறிய விரிச்சலை ஏற்படுத்தும்னு நம்ம சொன்னோம். அதனால் தந்தை மகன் உறவுகளில் கவனத்தை கொஞ்சம் செலுத்திக்கிறது நல்லது. படிப்புலையும் வேலை சார்ந்த விஷயங்களையும் தன்னுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் வச்சுக்கிட்டோம்னா மிக அபரிதமான வளர்ச்சியை கொண்டு சேர்க்கும் காலகட்டமாக இந்த இருபத்தொம்போது வருடம் இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னா தந்தையோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அவருக்கு நெஞ்சு சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல் இவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வீட்டில் கேது பகவானுடைய நட்சத்திரம் அமர்ந்து சூரிய தசை நடக்கும் பொழுது இரத்த காயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உடல் சார்ந்த விஷயங்கள்லையும் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களையும் கவனமாக இருக்கிறது நல்லது. நான் பொதுவாகவே இந்த சூரிய தசை வந்து பெரிய அளவில் வந்து கெடுதலை செஞ்சிட போகிறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருக்கின்றதுனால இந்த தசை குடும்ப வாழ்க்கை, இவர்களுடைய வேலை வாய்ப்புகள் இதுக்கெல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தசை தாங்க. அடுத்ததாக வரப்போகிறது சந்திர தசை. சந்திர தசை வந்து பொதுவாக பத்து வருடங்கள் உண்டு. அப்போது நாம் இருபத்தி ஒம்பது வருடம் வரலும் சூரிய தசை இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கு போட்டோம். அப்படிங்கும் பொழுது இந்த சந்திர தசை இருபத்தொம்போதுலேருந்து ஆரம்பித்து முப்பத்தி ஒம்பது வருடம் வரையிலும் இந்த சந்திர தசை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராசிக்கு தாய் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்து அதிபதியாக சந்திரன் வருவார். இவர் ராசியிலேயே அமர்ந்து இந்த தசை நடக்கிறது சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த காலகட்டங்கள் தாய்க்கு ஒரு நல்ல நிலைமையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இவருக்கு அமைஞ்சிரும். தாய் பாசத்தில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. அதே போல் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முப்பது வருடத்திற்கு முன்பே திருமணம் செய்து கொள்வது நல்லது. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு பின்னாடி போனாங்கன்னா இவங்களுக்கு திருமணம் தடையும் தாமதத்தையும் கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கும் பொழுது முப்பது வருடத்திற்குள்ள திருமணம் பண்ணிக்கிட்டிங்கன்னா மிக சிறப்பான வாழ்க்கை இவங்களுக்கு அமைஞ்சிரும். அப்போ நான்காம் இடத்துல இருந்து இவர் தசை நடத்துறாரு. நான்காம் வீட்டு அதிபதி ராசி வீடான மேசத்திலிருந்து தசை நடத்தும் பொழுது சிறப்பான வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் இந்த காலகட்டம். அதே போல் வீடு அமைவதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி சொத்துக்களில் இவருக்கு வந்து ஒரு பங்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த தசை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவர்களுக்கு குழந்தைகள், குடும்பங்கள் அப்படிங்கிற நிலைகளும் உருவாகி குழந்தை பேர் கண்டிப்பாக இவங்களுக்கு இந்த தசை வந்து கொடுத்துரும். ஏன்னா தாய் வீட்டு தசை இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு குழந்தை பேர் இந்த தசாபுத்தி காலங்களில் இல்லைனாலும் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் குழந்தை அமையிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த இருபத்தொம்போது வருடத்திலிருந்து முப்பத்தி ஒம்பது வருடங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர தசை ஒரு சிறப்பான காலகட்டமாக தான் அமைஞ்சிருது. ஏன்னா முதல்ல பார்த்தோம்னா சூரிய தசை ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி இவரும் நட்பு தான். அதே போல் நான்காம் வீட்டு அதிபதி இவரும் நட்பு தான். இங்கே வந்து செவ்வாய் பகவான் நீச்சம் அப்படிங்கிற நிலையை பெற்றாலும் கூட நல்ல ஒரு அம்சத்தை இங்கே கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லலாம். அங்கே நீச்சம்ங்கிறத விட மகன் தாய்மடியில் ஓய்வெடுக்கும் காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கும் பொழுது நல்ல ஒரு அமைப்புகளை தான் இந்த முப்பத்தொம்போது வருடம் வரையிலும் இவருக்கு அமையும். அப்போ அடுத்து என்ன தசை அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் தசை ஆரம்பிக்குங்க. அதாவது இவருக்கு முப்பத்தி ஒம்பது வருடத்திலிருந்து ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறு வருடங்கள் செவ்வாய் தசை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். இவருடைய ராசிநாதனே இந்த தசையை நடத்துறதுனால இது ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஒரு மண் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சொந்தமாக இடம் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா அவரே எட்டாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். ராசிநாதனான செவ்வாய் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வருவார். அதனால் கொஞ்சம் கடன் வரக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கடன் வாங்குற விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் கவனமாக இருந்துக்கணும். தாய் தந்தை உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த செவ்வாய் தசை எவ்வளோ சிறப்பானது அப்படின்னு இவங்களுக்கு பார்த்தோம்னா சீருடை பணியாளர்கள், அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் தசை மிக சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் தசையில் பதவி உயர்வுக்கான ஒரு காலகட்டமாகவும் இவங்களுக்கு அமைஞ்சிரும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாயும் அரசு கிரகத்தை சார்ந்தது, அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்கள சார்ந்தது. சூரியன் வந்து அரசை குறிக்கும். அப்படிங்கும் பொழுது இந்த இடங்களில் செவ்வாய் தசை இவங்களுக்கு அமையிறது மிக அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாற்பத்தி ஆறு வருடங்கள் முடிவுக்குள்ளே பார்த்தோம்னா பசங்க ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. அவர்களுடைய படிப்புக்காக, படிப்பு செலவிற்காக கொஞ்சம் கடன் வாங்குற நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பசங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இதுதான் அமையும். இப்போ இந்த காலகட்டங்களில் சகோதர உறவுகளில் சிறு பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் வரக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ சகோதர உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்து நிதானமாகவும் இருந்துக்கிறது இந்த வகையில் நல்லதாக இருக்கும். செவ்வாய் தசை பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த வகையில் செவ்வாய் தசையும் மிக சிறப்பானதாகவே அமைந்து விடுகிறது அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. இப்போ நாற்பத்தி ஆறு வருஷம் வரலும் செவ்வாய் தசை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு பின்னாடி பதினெட்டு வருடம் ராகு தசை இவர்களுக்கு ஆரம்பமாயிரும். ராகு தசை பதினெட்டு வருஷம்னா அப்ரோச்மெண்ட்டாக ஒரு அறுபத்தி நாலு வருஷம் வரலும் இருக்கும் அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அப்போ இந்த அறுபத்தி நாலு வருட வரலும் இந்த ராகு தசை இவர்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறதையும் கணக்கில் எடுத்து பார்த்துக்கலாம். பொதுவாகவே அஸ்வினி கேது நட்ச கேதுவுடைய நட்சத்திரம்னு சொன்னோம் இல்லைங்களா? கேது பகவான் அதிகமான ஆசைகள் இல்லாதவர், ஆசைகளுக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆசைகளுக்கு அப்பாற்பட்டவர்களுக்கு ஆசைகள் அதிகமாக படக்கூடிய ராகு தசை வருது. இந்த ராகு தசை இவர்களுக்கு என்னெல்லாம் நன்மைகளை செய்ய போகுது, என்னெல்லாம் இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே ராகு தசை வந்துருச்சுன்னா ஆசைகளை குறைச்சிடணுங்க. கண்டிப்பாக வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு தசையில் அதிகப்படியான ஆசைகள், அதிகப்படியான மூலதனங்கள், அதிகப்படியான முதலீடுகள் செய்வதை கண்டிப்பாக குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா பெருசாக லாபத்தையும் கொடுத்துருவாருனாலும் கூட அதிகப்படியான லாபத்தை கொடுத்து அதிகப்படியான கஷ்டத்தையும் கொடுத்துருவார். அந்த வகையில் ராகு தசை இவர்களுக்கு கொஞ்சம் சவாலான திசையாகவே அமையுங்க. அப்போ ராகு திசையில் இவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். யார் யார் இடத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக நண்பர்கள் வட்டத்தில் கவனமாக இருக்கணும். புதிதாக தொழில் தொடங்குறதுல வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். தாய் தந்தை உடல்நிலைகளில் கண்டிப்பாக பெரிய அளவில் இவங்க கவனத்தை செலுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும். செவ்வாய் தசையும் சரி ராகு தசையும் சரி தாய் தந்தை உடல்நிலைகளில் கண்டிப்பாக இவங்க கவனத்தை செலுத்தக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். பொதுவாகவே ராகு தசையை சரியாக கையாண்டோம்னா மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தையும் கொடுத்துரும். சரியாக கையாளலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சரியான திட்டமிடுதல் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய திசையாகவே அமைஞ்சிரும். பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிகமான ஞானமுடையவர்கள் அப்படிங்கிறனால பெரிய அளவில் இந்த திசையை வந்து கரெக்டாக பயன்படுத்தி முன்னேற்றத்திற்கான வழியை தான் தேடுவாங்க. பெரிய அளவில் பின்னடைவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு கம்மி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திருமண வயசுக்குள்ளே இவங்க வந்துடுவாங்க. திருமணம் பண்ணி இவர்கள் தாத்தா பாட்டி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்துரும். குழந்தைகள் வழியில் அவர்கள் படித்து முடித்து ஒரு நல்ல வேலைகளுக்கு நல்ல இடங்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும், தன் குழந்தைகள் வெளிநாடு செல்வதற்கான ஒரு பாக்கியத்தையும், அதாவது அவர்களுடைய சுய ஜாதகம் நன்றாக இருந்து இவர்களுக்கு ராகு தசை நடந்தால் தன்னுடைய குழந்தைகள் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் இந்த ராகு தசை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இப்போ அடுத்து வந்து இவர்களுக்கு குருதசை வருங்க. அறுபத்தி நாலு வருஷத்துலேருந்து எண்பது வருஷம், அதாவது பதினாறு வருடம் குருதசை இவர்களுக்கு இருக்குது. அப்போ இந்த தசை தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடைசி காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருக்கிறனால இப்போ குருதசை வர்றது இவர்களுக்கு ஒரு சிறப்பு தான் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இவ்வளோ நாள் இவர்கள் சுறுசுறுப்பாக இயங்கினதும் ஓடியாடி வேலை செஞ்சது, முயற்சிக்காக அயராது பாடுபட்டதற்கான ஒரு ஓய்வு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்திற்கும் பன்னெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வருவார். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் அமைந்த ராசியான மேச ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கு அதிபதியாக வருவார். அப்படிங்கும் பொழுது ஆன்மீக பயணம் அதிகமாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ நிம்மதியான தூக்கம், அதாவது இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வந்ததற்கான ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குருதசை முழுக்கவே அமைஞ்சிரும். பொதுவாகவே இந்த குருதசை கடைசி காலங்களில் இளைப்பாறுவதற்கான ஒரு அருமையான தசையாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைஞ்சிருது.
அடுத்ததாக எண்பது வருடத்திற்கு மேலே சனி தசை ஆரம்பிக்குங்க. இது வந்து தர்ம கர்மாதிபதி தசை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இந்த தசை ஆரம்பிக்கும். லாபாதிபதி தசையாகவும் இது இருக்கும். இந்த தசையை பற்றி பெருசாக நாம் இது பண்ணிக்க தேவையில்லை. தான் பிறப்பெடுத்த கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு செயலிலும் விடாமுயற்சியாக இருந்து வெற்றி காணக்கூடியவர்கள் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறனால அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய விடாமுயற்சியால் மாபெரும் வெற்றியடைந்து மிகச் சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.